வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. பிப்ரவரி இருபத்தி எட்டு. தலைப்பு மௌன நோன்பு. பொதுவாக மௌன நோன்பில் இரு வகை உண்டு. ஒன்று, செயலை செய்து முடிக்க வேண்டுமென்று மன உறுதியோடு சங்கற்பம் செய்து கொண்டு அவ்வேலை முடியும் வரையில் பேசாமல் இருப்பது. இது மனதையும் உடல் ஆற்றலையும் சிதறாமல் காத்து தான் விரும்பும் செயலை வெற்றியோடு முடிக்க துணை செய்யும். இரண்டு, ஆன்ம தூய்மைக்காக குறிப்பிட்ட காலத்தை ஒதுக்கி வைத்துக்கொண்டு குடும்பம், பொருளாதாரம், வாணிபம் இவற்றில் இருந்து விலகிக்கொண்டு மௌனமாக இருந்து அகத்தாய்வு செய்து கொள்ளுதல். இந்த இருவகை மௌன நோன்புதான் நல்ல நோக்கத்தோடு பயன் விளைக்கத்தக்க வகையில் திட்டமிட்டு ஆற்றுவதாகும். குண்டலினி யோகத்தில் துரியாதீத தவம் ஆற்றும்போது புலன்கள், அறிவு, இச்சைகள் அனைத்தையும் அடக்கி அறிவை இருப்பு நிலையான சிவமாக்கிக் கொண்டு பேச்சற்று இருக்கின்றோம். இது மௌன நோன்பில் சேராது. இது அறிவின் இயக்கத்தை சீரமைக்க நாள்தோறும் சிறிது நேரத்தை ஒதுக்கிக் கொண்டு குறுகிய கால அளவில் செய்யும் உளப்பயிற்சியாகும். நான் பேசாத போது இறைவன் பேசிக்கொண்டிருக்கிறான் என்பது அறிவறிந்தோர் காட்டும் குறிப்பு. நாம் பேசாமல் இருக்கும்போது கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்து கொண்டால் எத்தனை எத்தனை எண்ணங்கள் எழுச்சி பெற்று உணர்த்துகின்றன. இந்த எண்ணங்களை நீங்கள் உண்டு பண்ணுகிறீர்களா? கேள்விக்குறி. நாம் உண்டு பண்ணுவதும் இல்லை, அது நம் விருப்பத்துக்கு அடங்குவதும் இல்லை. பின்னர் நல்ல எண்ணங்களை நமது உள்ளங்களிலிருந்து அலையலையாக எழுப்பிக் கொண்டிருப்பது யார் வேலை? கேள்விக்குறி. யாரும் இல்லை, இறைவனே தான். எவ்வாறு? கேள்விக்குறி. உடல் உறுப்புகளின் மூலம் உணரும் இன்பத் துன்பங்கள் அனைத்தும் உயிர் மையத்திலுள்ள இருப்பு நிலையாகிய அறிவு ஜீவகாந்த ஆற்றலால் படர்க்கை நிலை எய்தி மனமாக இயங்கி உணர்கின்றது.
மனதால் உணரும் அனைத்தும் அலைவடிவில் உயிர் மையத்தில் இருக்கும் இருப்பு நிலையால் ஈர்க்கப்படுகின்றன. அவை உயிர் துகள்களில் பதிவாகின்றன. உயிர் துகள்கள் சுழற்சியால் உயிரில் பதிந்த பதிவுகளின் தன்மைகள் யாவும் அதன் விரிவு அலை மூலம் எப்போதும் வெளியேறிக்கொண்டே இருக்கின்றன. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.